மாவட்ட ஆட்சியர் நடத்திய பேச்சுவார்த்தையில் பன்னிரண்டு சதவீத கூலி உயர்வு உடன்பாடு எட்டப்பட்டதன் காரணமாக சங்கரன்கோவில் விசைத்தறி தொழிலாளர்களின் இருபத்தி இரண்டு நாட்கள் வேலைநிறுத்த போராட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். மகேந்திரன், இருபத்தி இரண்டு நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு நெசவாளர்கள் வைத்த கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர் செவி கொடுத்து கேட்டு அந்த பேச்சுவார்த்தைக்கான இது நடந்திருக்கிறது. தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
யுவராணி, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், புளியங்குடி, டி என் புதுக்குடி, சிந்தாமணி உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்கள் இயங்கி வரும் நிலையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விசைத்தறி தொழில் தொழிலையே பிரதானமாக செய்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினோரு சதவீத கூலி உயர்வு ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட்டது. ஆனால் இதுவரை பத்து சதவீதம் மட்டுமே வழங்கப்படுவதாகவும் முழுமையாக பதினாறு சதவீதம் வழங்க வேண்டும் எனவும் புதிய கூலி உயர்வு ஒப்பந்தம் அமல்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் விசைத்தறி தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதற்கிடையில் ஆர்ப்பாட்டம், வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம், கஞ்சி தொட்டி திறக்கும் போராட்டம், சாலை மறியல் போராட்டம் என பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தினர். சங்கரன்கோவில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நேற்று மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமையில் விசைத்தறி உரிமையாளர்கள் மற்றும் விசைத்தறி தொழிலாளர்கள் சங்க நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையின் போது அடுத்த இரண்டு ஆண்டுக்கான புதிய பன்னெண்டு சதவீத கூலி உயர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதையடுத்து இருபத்தி ரெண்டு நாட்களாக நடைபெற்று வந்த வேலைநிறுத்த போராட்டம் கைவிடப்பட்டது. இன்று விசைத்தறி தொழிலாளர்கள் வழக்கம் போல் விசைத்தறிகளை இயக்க ஆரம்பித்துள்ளனர் ஆரம்பித்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மகேந்திரன்.